அவசியமான ஆழமான வேத பாடத்துக்கு அன்போடு வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நாம் யாராக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதிலும் அனுபவிப்பதிலும் தான் கிறிஸ்தவ வெற்றி வாழ்க்கை அமைகிறது. அதை அறிந்து கொள்வதும் அனுபவிப்பதும் தான் இந்த வேத பாடத் தொடரின் நோக்கமாகும். ஒருவர் மனம் திரும்பும்போது தேவன் அவரை மறுபடி பிறக்க, அதாவது அவருடைய ஆவியை மறுபடி பிறப்பிக்கிறார். இந்த நிலையில் அந்த மனிதன் கிறிஸ்துவுக்குள், அதாவது தேவனுடைய தொடர்பில் நிலைத்திருந்தால் புது சிருஷ்டியாகிறான். இந்த மனிதன் பெற்றுக்கொள்ளும் அழியா பாக்கியங்கள் என்ன என்பதை படிக்கப் போகிறோம். முதலாவது, ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் வந்தவுடன் அவன் நியாயப்படுத்தப்பட்டு நீதிமானாக்கப்படுகிறான். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசிய மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் கொள்ளைக்காரரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறிய வேண்டும். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். கவனிப்போம், இந்த வசனம் கொரிந்து சபையிலே கடந்த காலத்தை குறிக்கிறது. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்து, எப்படிப்பட்டவர்களாய்? அநியாயக்காரராக, அவர்கள் வேசி மார்க்கத்தாராக, விக்கிரகாராதனைக்காரராக, விபச்சாரக்காரராக, இவர்கள் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய ஆவியினாலே கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். நான் தேவனுடைய ஆவியினாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நீங்களும் நானும் அப்படித்தான் கழுவப்படுகிறோம், அப்படித்தான் பரிசுத்தமாக்கப்படுகிறோம், அப்படித்தான் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நம்முடைய கடந்த வாழ்க்கையை தேவன் முற்றிலுமாக கழுவி போடுகிறார். அதை அப்படியே நம்முடைய வரலாற்றிலிருந்து அழித்து போடுகிறார். கவனிப்போம், இந்த வசனம் கடந்த காலத்தை குறித்த ஒரு காரியம். எல்லாம் நடைபெற்று விட்டது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி கழுவுகிறது. இது எப்படி நடைபெறுகிறது என்று கூர்ந்து கவனித்தால் அது தேவனுடைய கிருபையினாலே நடைபெறுகிறது. நம் இதற்கென்று எதுவுமே செய்ய முடியாது. நாம் எந்த விதமான பிராயசித்தமும் இதற்கென்று செய்ய முடியாது. நம்முடைய கையில் ஒன்றுமே கிடையாது. நம்முடைய பக்தி முயற்சி எதுவும் இதுங்க ஒரு எல்லை கூட வராது. ஆனால் தேவனுடைய சுத்த கிருபை. ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனங்களிலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். இருபத்தி ரெண்டாம் வசனம், இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. இயேசு கிறிஸ்துவை எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவ நீதி வந்து பலிக்கிறது. விசுவாசிக்கிற எவருக்குள்ளும் எவர் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. யார் விசுவாசித்தாலும் பரவாயில்லை. அவர் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் சரி, எந்த தேசத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நிலைமையில் வாழ்ந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இலவசம், இலவசம்.
தேவனுடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவை மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். அப்படி என்றால் நீங்களும் நானும் நீதிமான்களாக்கப்படுவது முற்றிலும் இலவசமான ஒரு காரியம். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்திலே நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், நன்றாய் கவனியுங்கள், அவர் நீதி உள்ளவர், தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் விசுவாசமாய் இருக்கிறானோ அவனை அவர் நீதிமான்களாக்குகிறார். கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். அப்படி என்றால் இந்த இயேசு கிறிஸ்து கிருபாதார பலியாக தொங்கினது கல்வாரியிலே கோர மரணத்தை ருசி பார்த்தது. உங்களையும் என்னையும் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாய் நிறுத்துவதற்கு இது தேவனுடைய கிருபை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு பற்றி கொள்பவர் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மேலும் அவர்களுக்கு உள்ளேயும் அவருடைய நீதி பலிக்கிறது. இது தேவன் அவருடைய நீதியை நமக்கே கொடுக்கிறார், அவருடைய நீதியை கொடுக்கிறார். இது கிருபை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் நியாயப்படுத்தப்பட்டு தேவனுடைய கிருபையினால் அவருடைய நீதிமான்களாகிறோம். தீத்து மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரை வாசிக்கிறேன். நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமான போது நாம் செய்த நீதியின் கிரியை நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக அவர் தமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூர்ணமாய் பொழிந்தருளினார். அன்பானவர்களே, நாம் எவ்வளவு நல்லவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, உத்தம புத்திரராக வாழ்ந்தாலும் தேவனுக்கு முன்பாக நாம் வரும்போது அநீதி உள்ளவர்களாகவே காணப்படுகிறோம். எவர் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என நம்பி எனக்காக இரத்தம் சிந்தினார், அந்த இரத்தம் என் பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கிறது என்று விசுவாசித்து தன் மனதை அவர் நோக்கி திருப்புகிறானோ அவனை நீதியுள்ள தேவன் தன்னுடைய கிருபையினாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் மீட்டு தன்னுடைய நீதியையே அவனுக்கு வழங்குகிறார். இப்பொழுது நீங்களும் நானும் தேவ நீதி உடையவர்களாய் மாறிவிடுகிறோம். இது எத்தனை பெரிய ஆசீர்வாதம்! ஒரு மனிதன் ஆயிரம் கோடி ரூபாவை சம்பாதித்து விடலாம், ஆனால் தேவ நீதியை சம்பாதிக்கவே முடியாது. அது கிருபையாக கிடைக்கிறது. கிருபை மிகுந்த ஆண்டவரை அவர் நமக்கு தந்துள்ள தேவ நீதிக்காக ஸ்தோத்தரிப்போம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.